Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான கேரட்டு ஃப்ரெஷ் பட்டாணி வச்சு பொரியல் தான். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடு ஏறின பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு வெடித்ததும் ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு மூணு பச்சை மிளகாவை நல்லா நீட்டு நீட்டமாக கீறி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். பச்சை மிளகாவோட காட்டம் நல்லாவே இறங்கும், அதுக்கு தான் நீட்ட நீட்டமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கேரட் கொஞ்சம் இனிப்பாக இருக்கிறதுனால பச்சை மிளகா கூட சேர்த்துக்கிட்டனா நல்லா காரசாரமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வதக்கி விட்ட பிறகு இது கூட ஒரு கப் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணியை கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கப்பு பச்சை பட்டாணிக்கு ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை கப் அளவுக்கு கேரட்டை நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட இப்போ நம்ம கொஞ்சமாக மசாலாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மசாலாத்தூள்லேருந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். உப்பு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். பச்சை பட்டாணியும் சீக்கிரத்திலே வெந்துடும். நல்லா அப்பப்போ எடுத்து கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். கேரட்டோட நிறம் மாறி வந்ததுமே நல்லா வதங்கிருச்சுன்னு அர்த்தம். இப்போ இது கூட நம்ம தேங்காய் பூ ஆட் பண்ண போகிறோம். எல்லாம் கிளறி எடுத்த பிறகு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூவை ஆட் பண்ணிக்கலாம். பச்சை பட்டாணி வெந்திருக்கா நீங்கள் கையால் ஒரு பட்டாணி எடுத்து ப்ரெஷ் பண்ணி பார்த்தாலும் தெரிஞ்சிடும். இது கூடயே நம்ம கீரை பொடின்னு சொல்லி அதையும் ஆட் பண்ணிடுறேன். எந்த பொரியல் செஞ்சாலும் காய்கறிக்கு இது நான் ஆட் பண்ணி கொடுவேன், கொஞ்சம் மணமாக இருக்கும். கடைசியில் ஒரு பாதி லெமனோட சாறையும் விட்டுக்கலாம். கொஞ்சம் இனிப்பு புளிப்பு காரம்னு சொல்லி சாப்பிட்றதுக்கே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு சூப்பரான ஒரு carrot poriyal ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கேரட் பச்சை பட்டாணி போட்ட நல்ல சூப்பரான ஒரு கூட்டு நமக்கு ரெடி ஆயிருச்சு. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.